ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது கேளக்கியர் சித்தர், அது வந்துட்டு இப்போ கண்டினியூஸாக ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. டைமே இல்லை. சம்டைம்ஸ் நான் டியூட்டியில் இருக்கேன், அட்டன் பண்ண கூட டைம் இருக்க மாட்டேங்கிறது. திருப்பி நான் மிஸ்டு கால் கொடுத்து ஃப்ரீயாக இருக்கும்போது அவளை கூப்பிடுறேன். அவ்வளோ பேர் ஃபோன் பண்ணுறா. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. நம்பிக்கை அப்படிங்கிறது தான் வாழ்க்கைப்பா. இப்போ கூட இன்னைக்கு கார்த்தால ஒருத்தர் ஃபோன் பண்ணார், திருச்சியிலேருந்து ராமசாமின்னு ஒருத்தர் அவர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் என்ன சொன்னாருனாக்கா, 22 நாளைக்கு நான் பண்ணிட்டேன் மாமி, எனக்கு ஒன்றுமே தெரியலை, ரொம்ப மனசு விட்டு போயிடுது, எனக்கு சங்கடமாக இருந்தது. இன்னைக்கு கார்த்தால இனிமேல் நம்ம இன்னையோட லாஸ்ட், இதோட நம்ம பண்ணக்கூடாது, நமக்கு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு நான் எண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் இன்னைக்கு கார்த்தால 4:30 மணிக்கு கதவெல்லாம் சாத்தி தான் மாமி இருக்குது, எங்கள் ஆற்றுல 2 பட்டாம்பூச்சி வந்தது அப்படின்னு சொன்னார் அவர். ஏன்னா இவாள்லாம் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டா. யாரெல்லாமோ வந்து ஜென்ரலாக ஒரே ஆள் பேசுகிறாங்கன்னா கூட சரி இது பொய்ன்னு நம்ம எண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துல இருந்து வரும்பொழுது இதை வந்து நம்ம பொய்ன்னு சொல்ல முடியாது இல்லையா? கண்டிப்பான ஏதோ ஒரு சக்தி அவர்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு நம்பி வேண்டிக்கோங்க. எனக்கும் அன்னைக்கு வந்ததோட சரி, நான் சொன்ன மாதிரி அந்த 2 சின்ன ஒரு ஆசைகள் எனக்கு நிறைவேறியது. நான் இல்லைன்னு சொல்ல, 4 மணிக்கு நான் எழுந்துட்டேன்னு சொன்னேன் இல்லையா? நான் 4 மணிக்கு நான் எழுந்துக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் எனக்கு, உண்மையாகவே நான் சொல்கிறேன். 5:30 மணி இதை நல்ல நாள்னா ஒரு 5, 5:30க்கு எழுந்திருப்பேன், அதே பெரிய விஷயம். 4 மணிக்கு நான் எழுந்துக்கணும்னு போன வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எழுந்துட்டேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம ஆத்துல வாசலெல்லாம் எனக்கு பெருக்கி கோலம் போட்டு அதுக்கு முடியலை. இப்போ கொஞ்ச நாளாக நான் பண்ணுறதில்ல, என்னால் முடியலை. என் பொண்ணு கல்யாணம் ஆகி போயிட்டா, அதனால எனக்கு ரொம்ப இப்போது அவளால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா, என்னால் முடியலை. ஸோ நான் என்ன வேண்டிட்டேன்னா, 4 மணிக்கு எழுந்து வாசல் பெருக்கி இது கோலம் போடணுன்னா இப்போ என்னால் முடியாது, உனக்கு நான் விளக்கேற்றுறேன், ஆனால் கோலம் போடாமல் நான் விளக்கேற்றுறேன். இப்போது முதல்ல வேலைக்காரி வந்துன்னு இருந்தா, அவள் 5 o'clock மேலே வந்துடுவோம் கரெக்டாக. இப்போ 1.25 மாதமாக அவ வரவே இல்லை, கிட்டத்தட்ட 40 நாள் ஆச்சு அவள் வந்து வரவே இல்லை. காலில் ஏதோ அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வருவேன் அன்றைக்கி வருவேன்னு சொல்லலை, பட் நோ ரெஸ்பான்ஸ், எப்போ வருவான்னு ஒன்றும் தெரியலை. நாங்கள் விட்டுட்டோம். அதோட நினச்சிட்டே இருக்கேன், நாங்கள் அட்லீஸ்ட் இன்னைக்காவது வந்து அவள் வந்துட்டு போட்டோமே, வாசப்பெருக்கி கோலம் போடட்டுமே, உனக்கு நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நம்ம ஆற்று வாசல் இப்படி மூலியாக கிடக்க என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே நான் இங்கே விளக்கேற்றின்னு இருக்கேன். பறக்க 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 பறக்குன்னு வாசலில் சத்தம். இதை நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, வாசப்பெருக்கி கோலம் போட்டுருக்காவோ. அந்த மாதிரி அந்த ஒரு க்ஷணத்தில் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்போ நம்ம நினச்சோம் அடுத்த செகண்ட் அங்கே வந்துட்டா பாரு ஆள் பெருக்கி கோலம் போடுறதுக்கு, சந்தோஷப்பண்ணி சந்தோஷமா இரு, இங்கே வாசப்பெருக்கி கோலம் போட்டாச்சு அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஆனால் எனக்கு டியூட்டிக்கு போகிறதுனால அன்றைக்கி பிரசாதம் ஒன்றும் நான் பண்ணலை. 2 பழமும் கொஞ்சம் பாலை மட்டும் வச்சு வெள்ளம் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டேன். இந்த கரெக்டாக எங்கள் எதிர்த்தாட்டில் ஒரு மாமி என் பையன் மாலை போட்டுன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட கொடுத்து அமிச்சா. யூஸ்வலாக அந்த மாமி தான் வருவா ஏதாவது கொடுக்கணுன்னாக்கா. அன்றைக்கி அந்த பையன் வந்து கொடுத்துட்டு போனான் சக்கரை பொங்கல் விதின் 1 ஹவரில். அதாவது நைவேத்தியமும் வந்த மாதிரி ஆயிடுது. அந்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது. இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு சில நம்மளா எண்ணிக்கணும்ப்பா, இதுதான் இருக்கும், இதுதான் நல்லது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டாக்க ஒரு நல்லது இருக்கும். அதே மாதிரி அவர் பட்டாம்பூச்சி வருதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்னொருத்தருக்கு வந்துட்டு கரெக்டாக 11 நாள்லேயே ஒரு நல்லது நடந்துருத்தோ. மாமி நான் எதிர்பார்த்தேன் ஒரு இடம் சேல் ஆகணும்னா அது சேல் ஆகிடுத்து, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து 98 நாளாக நான் பண்ணிட்டு இருக்கேன், இன்னை வரைக்கும் எனக்கு ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குது. அதனால நம்ம வந்துட்டு நல்லதையே எடுத்துப்போமே அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்ட கார்த்தால 4 மணிக்கு எழுந்திருக்கணும், பச்சை வெள்ளத்தில் தான் குளிக்கணும் அப்படிங்கிறது தவறான விஷயம். அதை தயவு பண்ணி அதை அக்செப்ட் பண்ணிக்காதீங்க. முடிஞ்சவா தாராளமாக குளிங்கோ, வெள்ளம் குட்டு. அப்படி இல்லையா வெந்நீரை போட்டு குளிங்க. அப்படி கார்த்தால என்ன மாதிரி எனக்கு எழுந்திருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம் அப்படின்னா உங்களால் எப்போ முடியுமோ அப்போ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அவர் நாமாவை ஜபிச்சுக்கிட்டே இருங்கோ. ஓம் கேளக்கியர் சித்தர் நமோ நமக. இதை உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. கண்டிப்பாக அவர் ஆற்றுக்கு வருவார். நல்ல காரியங்கள் நம்ம ஆற்றுல 1 2 இப்படி நடக்க ஆரம்பிச்சதுன்னா அப்போ வந்துட்டு அவர் நம்மளுக்கு வந்துவிட்டார், நான் கனெக்ட் ஆகிட்டேங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அந்த வார்த்தை பிடிக்கல. தெய்வத்தை வந்துட்டு நீ கனெக்ஷன் ஆகிட்ட அப்படின்னு சொல்ல பாங்கு இல்லை. நீ என் கூட வந்து சேர்ந்துனுட்ட, நேக்கு காட்சி கொடுத்துட்ட, அந்த மாதிரி சொல்லி பழகுங்க. கனெக்ஷனுங்கிற வார்த்தை வந்து தெய்வத்திற்கு வரப்பாங்கு இல்லை, சரியா? ஸோ அந்த மாதிரி என்னைக்கு உங்க வந்துட்ட, நேக்கு காட்சி கொடுத்துட்ட, எங்கள் ஆற்றுக்கு வந்துட்ட, அந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கோங்க. நிறைய பேர் இவரே சொல்லியிருந்தார், அசோக் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, 4:45 மணிக்கு ஏந்துக்கோங்க, 5:15க்குள்ள அப்படின்னார். அதுக்கப்புறம் 4:45 4:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ள. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது இல்லையா? ஸோ நீங்கள் வந்துட்டு 5 மணிக்கிட்ட ஏந்துக்கோங்க, 5:30க்குள்ளே பண்ணுங்கோ, அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. 4 மணிக்கு ஏந்து பண்ணணுங்கிறது கண்டிப்பான முறையில் பண்ணணுங்கிறது கிடையாது. முடிஞ்சவா பண்ணுங்கோ, நல்லது. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது வந்துட்டு எந்த தெய்வத்தை வேண்டினாலும் பிரம்ம முகூர்த்தம் is very much acceptable. ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விஷயம் இந்த பிரம்ம முகூர்த்தம், எப்போவுமே ரொம்ப நல்லது. நான் அதுவும் சொல்லியிருக்கேன், எந்த ஒரு புதுமையான ஒரு தெய்வத்தை நம்ம வேண்டினாலும் முதல்ல ஒரு 11 ரூபா காசு குலதெய்வத்திற்கு எடுத்து வைக்க வேண்டும். அந்த காமாட்சி விளக்கை ஏற்றி 11 ரூபா காசு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை தாராளமாக வேண்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுங்கோ. நிறைய பேர் வந்துட்டு எனக்கு தெரியலை, எனக்கு தெரியலை, நான் 3:30 மணிக்கு எழுந்து நான் 3லேருந்து 3:30க்குள்ளே பண்ணுறேன் மாமி, 3:30 மணிக்கெல்லாம் நான் எழுந்துக்கிறேன், 3 மணிக்கு எழுந்து குளிக்கிறேன், அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா பாவம். ஸோ அவள் எல்லாருக்காகவும் நான் சொல்கிறேன், மனசை விட்டுறாதீங்கோ, கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், தெய்வம் காட்சி கொடுக்கும். நம்மளுடைய கோரிக்கையை அவருக்கு முன்னாடி நீங்கள் வச்சுருங்கோ. நானும் வேண்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கும் நடக்கட்டும்னு எல்லாருமே வேண்டிக்கோங்க. எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். அதுக்காக உடம்புல ரொம்ப வருத்திக்கிண்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிண்டு அதெல்லாம் தயவு பண்ணி பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு எங்கள் கோவில் ஈரோடில் கட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நான் இன்னும் தகவல்கள் வந்ததுனாக்க நம்ம எல்லாரும் என்ன முடியுமோ அதை எந்த நம்பர் சொல்கிறாலோ அந்த நம்பரை கூட நம்ம காசு அமுச்சு வைக்கலாம். நான் அப்போ அது என்ன எதுன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நானும் சொல்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் எனக்கு ஃபோன்லேயோ இல்லை மெசேஜ்லேயோ எனக்கு சொல்லுங்க. நீங்கள் ஃபோன் எடுக்கலையே அப்படின்னு சொல்லி தயவு பண்ணி வருத்தப்படாதீங்கோ. ஏன்னா எனக்கு டைம் இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் அட்டன் பண்ணிடுறேன். டியூட்டியில் இருக்கும்போது என்னால் அட்டன் பண்ண முடியாது. அதனால தயவு பண்ணி வருத்தப்பட வேண்டாம். நானாகவே மிஸ்டு கால் கொடுத்து திருப்பி நான் கூப்பிட்டுருவேன். அதனால ஏதாவது சொல்லணும்னா தாராளமாக நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் பேசுங்கோ. அண்ட் யாரும் வருத்தப்பட வேண்டாம். இதை வந்துட்டு ஆனால் பொய்யே இது சொல்லவே முடியாது, சத்தியமான உண்மை. ஏன்னா எந்தெந்த ஊர்ல இருந்து, ஸ்ரீலங்காலேருந்து பேசுகிறா, மலேசியாலேருந்து பேசுகிறா, ஸோ எல்லா இடத்துலேருந்தும் பேசுகிறா அப்படின்னாக்க இதில் ஒரு உண்மை இருக்குது, சரியா? ஸோ அதனால கண்டிப்பாக தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க. வராத்தவா வருத்தப்பட வேண்டாம். எனக்கும் பிரத்யட்சமாக வரலை, பட் நம்பிக்கை தான் வாழ்க்கை. அதனால கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஒரு கோரிக்கையை அவளுக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் அவரை வேண்டிக்கோங்க. எல்லாரும் நன்னா இருப்பேன். அண்ட் ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக.